வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க. இது வந்து போதை மருந்தை பற்றி. உங்களுக்கு இதில் எது எ- எ- எதனால் இதை சொன்னால், ஒரு நாட்டை அழிக்கணும் அப்படின்னாக்கா வார்லால் அழிக்கலாம், இல்லை எக்கானமி அழிக்கலாம், ஃப்யூச்சர் ஜெனரேஷன் அழிச்சிடலாம். இப்போ நான் சொல்ல போகிறது இந்த ஃப்யூச்சர் ஜெனரேஷனை பற்றி தான். எல்லா மக்களும், பேரண்ட்ஸு குறிப்பாக எல்லா தாய்மார்களோ தந்தைமார்களோ எல்லாரும் இதை குறிப்பாக நல்ல கவனமாக கேட்டுக்கோங்க. ஃப்யூச்சர் ஜெனரேஷன் அழிஞ்சுதுன்னா அந்த நாடு அதோட காலி. இதுக்கு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, அமெரிக்காவில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரி. ஆனால் அந்த கண்ட்ரியில் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, போதை மருந்துக்கு அடிமையானவங்க எல்லாம் அப்படியே தெருவில் நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். நீங்கள் அப்படியே தெருவில் விழுந்து கிடப்பாங்க. அரசாங்கமும் அதை பற்றி கவலைப்படாது, பேரண்ட்ஸும் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அங்கெல்லாம் பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா எல்லாமே independent independent what's not my job அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க பேரண்ட்ஸும் சரி. இங்கே அப்படி கிடையாது. இப்போ இந்த தமிழ்நாட்டில் பிடிபட்டிருக்கிற போதை மருந்து விவகாரம் வெளியில் வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மிக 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 அதிர்ச்சியான தகவல். இதில் எங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்கனாக்கா, முதல்ல காலேஜ் லெவலில் ஆரம்பிச்சது, இப்போ ஸ்கூல் லெவல் வரைக்கும் வந்திருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி கெ- கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆமாம் நான் பார்த்துருக்கேன், வாங்குறாங்க, பொட்டலத்தை அப்படியே கையில் அப்படியே அமுக்கி கொடுக்குறாங்கன்னுலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த ஃபியூச்சர் ஜெனரேஷன் ஒரு தரம் அந்த போதை மருந்துக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னா, அந்த மாணவர்களோ மாணவிகளோ ஸ்கூல் லெவல்ல இருந்து ஆயிடுச்சுன்னா அந்த ஜெனரேஷன் அத்தோட முடிஞ்சுது. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வேலைக்கு போறவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னா அடுத்த ஜெனரேஷன் இருக்காது. வேலை செய்யறதுக்கோ வேற எந்த விதமான ச- தொழில் செய்யறதுக்கோ இல்லை ப கல்வி அறிவு கொடுக்கறதுக்கோ எதுக்குமே இருக்காது. இன்னைக்கு வந்து ஏன் இந்தியாவை இந்த மாதிரி குறி வச்சிருக்காங்கன்னாக்கா, பிரதம மந்திரி மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம வந்து விகசித் பாரத், அதாவது மிகவும் வளர்ச்சி அடைந்த நாடாக ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இளைஞர் மனசுல வச்சு தான் சொல்லியிருக்காரு. யூத்து தான் அவருடைய இது. நாலு தூண்ல பட்ஜெட்ல அறிவிச்சபடி யூத் ஒரு ஒரு தூணு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த யூத்தை அவர் வந்து எப்போ அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சாரோ அப்போ அதை அழிக்கிறதுக்குன்னு தான் இங்கே இருக்கிற பிரிவினைவாதிகளும் இங்கே இருக்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு, யாரையும் குறிப்பிட்டு நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் எல்லாரும் ஊடகங்கள்லையும் செய்தித்தாள்கள்லையும் பலதுலையும் வரதை வச்சு மக்கள் ஓரளவுக்கு புரிஞ்சிட்டு இருப்பாங்க யாரால இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா எந்த போலீஸ் ஆஃபீஸராலையும் அதை கைது பண்ண முடியாத லெவலில், ஹையர் லெவலில் நடந்துகிட்டு இருக்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் அதிகமாக அதை பற்றி சொல்ல விரும்பலை. இங்கே நான் குறிப்பாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, youth youth youth, that is நம்மளுடைய பசங்க, நம்மளுடைய குழந்தைகள், மாணவர்கள் எல்லாரும் அதனால அவஸ்தைப்படுறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க பாருங்க, இன்னைக்கு அமெரிக்கா இவ்வளவு வளர்ந்த நாடா இருக்கிறது அப்படின்னாக்கா, நாசாவை எடுத்துக்கோங்க, இன்டெல் எடுத்துக்கோங்க, கூகுள் எடுத்துக்கோங்க, என்ன பெரிய கம்பெனியா இருந்தாலும் சரி, என்விடியா வந்து பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. அது எல்லாமே நம்ம இந்திய மாணவர்கள் அங்க போய் அளித்த பங்களிப்புனால தான் அந்த நாடு வளர்ந்துகிட்டு வருது. இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடா அது இருக்கு. இதுல இந்திய மக் மாணவர்களுடைய பங்களிப்பு மிக மிக அதிகம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அட்லீஸ்ட் இன்னைக்கு உங்க வீட்லயுமே யாராவது ஒருத்தர் கண்டிப்பா அமெரிக்கால ஏதாவது ஒரு நல்ல கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்கள கேட்டா சொல்லுவாங்க. அதனால நம்ம இந்திய யூத்தை வந்து இந்த நாடு வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பிரிவினைவாதிகளோட சேர்ந்து இந்த ட்ரக் மாஃபியா, ட்ரக் கார்டல் இந்த மாதிரி சில பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதை எடுத்து செஞ்சுங்க. அண்ணாமலை சார் நேற்றுக்கு ஒரு அருமையான வீடியோ போட்டிருக்காரு. என்னுடைய ரிக்வஸ்ட் என்னன்னா, அவர் சொல்லியிருக்கிற ரெண்டு முக்கியமான விஷயத்தை கவனிங்க. அரசியல் ரீதியா நாங்க பாத்துக்கிறோம், ஆனா சோசியல் ரீதியா வந்து நீங்க தான் பார்க்கணும். நீங்க கை கொடுங்க, உங்களுக்கு நாங்க தோள் கொடுக்குறோம், எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுக்குறோம். அதுல அவர் முக்கியமா சொன்னது வந்து P T A, parent teacher association is a must அப்படிங்கிறாரு. மக்களாகிய நீங்கள் உங்க குழந்தைகளை பாருங்க, அவங்கக்கிட்ட மாற்றம் இருந்ததுன்னா அதை கவனிங்க, உடனே கவுன்சிலிங் பண்ணுங்க. இந்த ட்ரக்கை வந்து விடவே கூடாது. ஏன்னா இது ஜெனரேஷனே அழிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம நாடு ஐம்பது வருஷம் இல்லை நூறு வருஷம் கூட பின்னோக்கி போயிடும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நான் ரொம்ப பணிவோட கேட்டுக்கிறேன். வணக்கம், நன்றி.